அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாம் எல்லாருமே ஸ்ரீ வெங்கடாஜலபதியே திருமலைக்கு வருவதற்கு பயன்படுத்தியதாக கருதப்படும் புனிதமான ஸ்ரீவாரிமெட்டு மலைப்பாதை வழியாக திருமலைக்கு ஆன்மீக நடைப்பயணம் மேற்கொண்டோம். இந்த வீடியோவில் முதல்ல ஸ்ரீ பூவராக சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு அதற்கு பிறகு ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமியை தரிசனம் செய்ய போகிறோம். பின்னர் திருமலையின் அடர்ந்த காடுகளில் அமைந்துள்ள பல்வேறு முக்கியமான கோவில்களுக்கும் இடங்களுக்கும் சென்று தரிசிக்கப் போகிறோம். ஆன்மீக அன்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவோ நெகட்டிவோ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அப்படியே நமது யூடியூப் சேனலான Vamanan in KAAL PONA POKILEவிற்கு subscribe செய்து தங்களது நல்லாதரவை தொடர்ந்து வழங்குமாறு உங்கள் அனைவரையும் மிக பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். தாங்கள் திருமலைக்கு வந்தால் முதலில் வராக தீர்த்தத்தில் நீராடிவிட்டு பூவராக சுவாமியை தரிசனம் செய்த பிறகே திருவேங்கடவனை சென்று தரிசிக்க வேண்டும். இதுவே திருமலையில் சுவாமி தரிசனம் செய்ய காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஆன்மீக முறை. புராணங்களின்படி மகாவிஷ்ணு ஸ்ரீ வராக அவதாரம் எடுத்து இரண்யாட்சன் என்ற அசுரனிடம் இருந்து பூமாதேவியை காப்பாற்றிய பின்னர் திருமலையில் உள்ள புஷ்கரிணியின் வடக்கு கரையில் தங்கியிருந்தார். புராண காலத்தில் திருமலை ஆதிவராக சேத்திரம் என்றே அழைக்கப்பட்டு வந்தது. ஸ்ரீ வராகமூர்த்தியே திருமலையின் ஆதி தெய்வம் ஆவார். கலியுகத்தில் மகாவிஷ்ணு மானிட வடிவில் ஸ்ரீனிவாசன் என்ற பெயரில் இங்கு வந்தபோது அவருக்கு இங்கு தங்க இடம் கொடுத்து உதவியவர் ஸ்ரீ பூவராக சுவாமியே. எனவே ஸ்ரீ பூவராக சுவாமியை தரிசித்து அவரிடம் அனுமதி பெற்ற பிறகே ஸ்ரீ வெங்கடாஜலபதியை சென்று தரிசனம் செய்ய வேண்டும். ஸ்ரீ பத்மாவதி தாயாரை மணந்து கொள்வதற்காக ஸ்ரீனிவாசன் குபேரனிடம் கடன் வாங்கினார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர் ஒரு ஏழை மூதாட்டியிடமும் கடன் வாங்கினார் என்ற தகவல் உங்களுக்கு தெரியுமா? திருப்பதி மலை அடிவாரத்தில் தன் குடும்ப உறவுகளால் கைவிடப்பட்ட ஒரு ஏழை விதவை மூதாட்டி சுண்டல் விற்று பிழைத்து வந்தார். ஒருமுறை அவ்வழியே வந்த பக்தர் ஒருவரிடம், தினமும் இவ்வழியில் ஏராளமானோர் மலை ஏறுகிறீர்களே, அப்படி அங்கே என்னதான் இருக்கிறது என்று அப்பாவியாக கேட்டார். உனக்கு விஷயமே தெரியாதா பாட்டி? அந்த ஏழுமலையோட உச்சியில தான் ஸ்ரீ வெங்கடாஜலபதி இருக்கிறார். அவரை வணங்கினால் மறுபிறப்பு என்பதே கிடையாது. நீயும் போய் அவரை வணங்கு, பிறக்கவும் வேண்டாம், இனிமே இப்படி சுண்டல் விற்று கஷ்டப்படவும் வேண்டாம் என்று அந்த பக்தர் கூறினார்.
பாட்டியும் சுண்டல் கூடையோட திருமலைக்கு சென்று ஸ்ரீ வெங்கடாஜலபதியிடம் பிறப்பில்லா வரம் கேட்டு அவரை தரிசனம் செய்துவிட்டு மாட வீதியில் அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு இளைஞரின் வேடத்தில் வந்த ஸ்ரீனிவாசன் பாட்டியிடம் சுண்டலை வாங்கி சாப்பிட்டார். பின்னர் பாட்டி, பசியில நான் உங்ககிட்ட சுண்டலை வாங்கி சாப்பிட்டுட்டேன், நான் ஒரு பெரிய கடன்காரன், என்னுடைய கல்யாணத்துக்கு வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டியே என்னுடைய காசு அனைத்தும் தீர்ந்து விட்டது. நான் இப்போ உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்ட சுண்டலுக்கு கொடுக்கறதுக்கு கூட என்கிட்ட எந்த காசும் இல்லை, ஆகையால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று அந்த பாட்டியிடம் கூறினார். இளைஞரின் வேடத்தில் வந்திருப்பது இறைவன் என்பதை அறியாத அந்த பாட்டியும் இரக்கப்பட்டு, நீ காசு கொடுக்காட்டியும் பரவாயில்லப்பா, உன்னை பார்த்தா என் பேராண்டி மாதிரி தான் இருக்கு, நீ கோவிலுக்குள்ள போய் ஸ்ரீ வெங்கடாஜலபதியை மனமுருகி வேண்டிக்க, அவர் உன்னோட கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் என்று கூறி அந்த இளைஞனை அன்புடன் அனுப்பி வைத்தார். சில நாட்களில் அந்த பாட்டி இறந்து போனார். அவர் கண் விழித்தது வைகுண்டத்தில். ஆம், அந்த பாட்டியிடம் தான் கடனாக வாங்கி சாப்பிட்ட சுண்டலுக்காகவும் அந்த பாட்டி தன்மேல் காட்டிய அன்புக்காகவும் அந்த பாட்டிக்கு பிறப்பற்ற நிலையை தந்து வைகுண்டத்தில் இடமளித்து விட்டார் மாயவனான அந்த திருவேங்கடவன். என்னே ஸ்ரீ வெங்கடாஜலபதியின் மகிமை. திருமலையில வராகசுவாமி மற்றும் ஸ்ரீ வெங்கடாஜலபதியை தரிசிக்கிறதோடு மட்டுமில்லாம நாம அங்க பார்க்க வேண்டிய மிக முக்கியமான 6 இடங்கள் இருக்குங்க. அந்த 6 இடங்கள் என்னன்னா, அன்னை கங்காதேவிக்கு கோவில் அமைந்துள்ள நமது பாவங்களை போக்கும் பாபவிநாசன தீர்த்தம், ஆகாச கங்கை, ஜாபாலி ஆஞ்சநேயர் கோவில், திருவேங்கடவனுடன் சொக்கட்டான் என்னும் பகடை விளையாடிய பக்தர் ஹத்திராம் பாபாஜியின் ஜீவசமாதி அமைந்துள்ள ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவில், ஸ்ரீவாரி பாதாளு, ஏழுமலையானின் மூலவர் சிலை செதுக்கப்பட்டதாக கூறப்படும் 250 கோடி ஆண்டுகள் மிக பழமையான சிலாத்தோரணம் கல்வளைவுகள். திருமலையோட அடர்ந்த காடுகள் மற்றும் ஆறுகளுக்கு நடுவில் அமைந்திருக்கிற இந்த முக்கியமான இடங்களை போய் சுற்றி பார்க்கறது ஒரு த்ரில்லிங்கான அனுபவமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த 6 இடங்களுக்கும் வந்துட்டு போகிறதுக்கு திருமலை பஸ் ஸ்டாண்டில் இருந்தே பஸ் இருக்குது. மொத்தமாக அப் அண்ட் டவுன் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 120 ரூபா தான். அந்த 120 ரூபா டிக்கெட்டை நீங்கள் வாங்கிட்டு ஒவ்வொரு இடமா போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கடுத்து வர்ற எந்த ஆந்திரா கவர்மெண்ட் பஸ்லையும் நீங்கள் ஏறி திரும்பி வரலாம். நாம் இப்போ முதல்ல வந்திருக்கிறது பாபவிநாசனம் கோவிலுக்கு. பாபவிநாசனம் கோவிலை ஒட்டியே ஒரு அணை இருக்கு. அது திறந்துருந்துச்சுன்னா உள்ள போகலாம்னு பார்த்தேன். ஆனா டேமுக்கு உள்ள போற வழியை பூட்டி இருக்காங்க. பாபவிநாசனம் தீர்த்தம் ஒருவரின் பாவங்களை போக்கும் வல்லமை உடையது. நாம் செய்த பாவங்களை நாசம் செய்து, அதாவது நமது பாவங்களை போக்கி நமக்கு நன்மைகளை அளிக்கும் வல்லமை உடையதால் இது பாபவிநாசனம் தீர்த்தம் என்று அழைக்கப்படலாயிற்று.
திருமலை கோவிலில் பூஜைகள் செய்து வந்த ஸ்ரீமத் பகவத் ராமானுஜரின் தாய்மாமனான திருமலை நம்பி அவர்கள் ஸ்ரீ வெங்கடாஜலபதிக்கு திருமஞ்சனம் செய்வதற்கு தினமும் திருமலையில் இருந்து பாபவிநாசனத்திற்கு நடந்தே வந்து இந்த தீர்த்தத்தில் இருந்து தண்ணீர் எடுத்துச் செல்வதை தனது வழக்கமாக கொண்டிருந்தார். இத்தீர்த்தமானது ஸ்ரீ வெங்கடாஜலபதியின் திருப்பாதத்தில் இருந்து உருவானது என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. பிரம்ம புராணத்தின்படி உத்திராட நட்சத்திரத்துடன் கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரும் சுக்ல சப்தமி நாளில் இத்தீர்த்தத்தில் நீராடுவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் ஸ்ரீ வெங்கடாஜலபதியே நீராடினார் என்பது ஐதீகம். இத்தீர்த்தத்துக்கு எதிரில் ஸ்ரீ கங்காதேவி அம்மனுக்கு ஒரு கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. பாபவிநாசனம் தீர்த்தத்தில் நீராடிவிட்டு ஸ்ரீ கங்காதேவி அம்மனை வழிபட்டால் நாம் இழந்த சொத்துக்களை மீண்டும் பெற முடியும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. இங்க ரெண்டு வானரங்கள் அடிக்கிற கூத்த பாருங்களேன்.
சூப்பரா இருக்கு பாரு. சரி, இதுல போமா? ಈ ಕಡೆ, ಈ ಕಡೆ ಕರ್ನಾಟಕ ಹೋಟೆಲ್ ಈ ಕಡೆ.
அன்பு மக்களே, நாம் இப்போது ஆகாச கங்கைக்கு வந்திருக்கிறோம். திருமலை நம்பி அவர்கள் ஸ்ரீ வெங்கடாஜலபதியின் திருமஞ்சனத்திற்காக திருமலை கோவிலில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாபவிநாசனத்திற்கு தினமும் நடந்தே வந்து அந்த தீர்த்தத்தில் இருந்து தண்ணீர் எடுத்துச் செல்வதை தனது வழக்கமாக கொண்டிருந்தார். தினமும் இவ்வளவு தூரம் நடந்து வரும் திருமலை நம்பியின் சிரமத்தை குறைக்க எண்ணினார் அந்த எம்பெருமான். ஒரு நாள் பாபவிநாசனத்தில் இருந்து தண்ணீர் எடுத்துச் சென்று கொண்டிருந்த திருமலை நம்பியின் முன்னே திருவேங்கடவன் ஒரு வேடனின் வடிவில் தோன்றி, தாத்தா, எனக்கு தாகமாக இருக்கிறது, குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு திருமலை நம்பி, இதை ஸ்ரீ வெங்கடாஜலபதியின் திருமஞ்சனத்திற்காக எடுத்துச் சென்று கொண்டு இருக்கிறேன். ஆகையால் தங்களுக்கு தண்ணீர் தர இயலாத நிலையில் நான் உள்ளேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறிவிட்டு முன்னே செல்ல ஆரம்பித்தார். வேடனின் வடிவில் வந்திருந்த ஏழுமலையான் திருமலை நம்பியின் தலையில் இருந்த குடத்தில் ஒரு கல்லை விட்டு எறிந்து சிறு துளையை உருவாக்கச் செய்தார். கிருஷ்ணாவதாரத்தில் கோபியரின் தயிர்க்குடங்களை உடைத்து பின் சென்று அருந்தியது போல திருமலை நம்பிகளின் உடைந்த குடத்திலிருந்து ஒழுகிய நீரை வேடன் ரூபத்தில் வந்திருந்த பெருமாள் குடித்தார். தன் தலையில் இருந்த குடத்தில் நீர் குறைந்து வருவதை உணர்ந்த திருமலை நம்பி மீண்டும் பாப விநாசனத்திற்கு சென்று தீர்த்த தண்ணீரை எடுத்து வர நேரமாகுமே, அதனால் ஏழுமலையானுக்கு செய்ய வேண்டிய திருமஞ்சன பூஜைக்கான நேரம் தவறிவிடுமே என்று மிகவும் வருந்தினார்.
அவரின் முன்னால் வந்த வேடன், வருந்தாதீர்கள் தாத்தா என்று கூறிவிட்டு தன் வில்லையும் அம்பையும் எடுத்து அங்கிருந்த பாறை ஒன்றில் எய்தார். அங்கே ஒரு சிறு ஊற்று அருவியென கொட்டியது. தாத்தா, இதுவும் புண்ணிய தீர்த்தம்தான், பாருங்கள், ஆகாயத்திலிருந்து கங்கை நீர் கொட்டுகிறது. இன்று முதல் இது ஆகாச கங்கை என்று அழைக்கப்படும் என்று வேடன் சொன்னார். திருமலை நம்பிகளுக்கு வந்திருப்பது யார் என்பது புரிந்துவிட்டது. வேடனின் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். ஸ்ரீ வெங்கடாஜலபதியும் திருமலை நம்பிக்கு காட்சி தந்து அவரை ஆசீர்வதித்து, நீர் இனிமேல் இங்கேயே தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம், அதுவும் முடியாத நாள்களில் என் ஆலயத்துக்குள்ளேயே இருக்கும் பங்காரு பாவியில் தண்ணீர் எடுத்து எனக்கு திருமஞ்சன அபிஷேகம் செய்யலாம் என்று அருளினார். திருவேங்கடவனே உரிமையோடு தாத்தா என்று அழைத்ததால் திருமலை நம்பி அவர்களுக்கு தாத்தாச்சாரி என்ற பெயரும் உண்டாயிற்று. இன்றும் ஸ்ரீ வெங்கடாஜலபதிக்கு ஆகாச கங்கை தீர்த்தத்தில் ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் ஆகியன கலந்து திருமஞ்சனம் செய்கிறார்கள். அன்னை அஞ்சனாதேவி என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சிரஞ்சீவியான ஸ்ரீ ஆஞ்சநேயரை பெற்றெடுத்தது இங்குதான் என்று நம்பப்படுகிறது. ஆகாச கங்கை இருக்கிற இடத்துல அஞ்சனாதேவிக்கும் பால ஆஞ்சநேயருக்கும் ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. திருமல திருப்பதி தேவஸ்தானமும் 7 மலை தொடர்களில் ஒன்றான இந்த அஞ்சனாத்ரி மலையே ஸ்ரீ ஆஞ்சநேயர் பிறந்த இடம் என்று 2021 வருஷம் ஏப்ரல் மாதம் தனது ஆய்வறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அஞ்சனை பெற்ற அற்புதமைந்தா ஸ்ரீ ஆஞ்சநேயா ஸ்ரீராம பக்தா, ஆற்றல் மிகுந்த காற்றின் புதல்வா அஞ்சனை மைந்தா வாயு குமாரா, ஸ்ரீராம தூதம் சிரசானாமாமி, ஸ்ரீராம தூதம் சிரசானாமாமி. பிள்ளை இல்லாத பெற்றோர்கள் தங்களுக்கு உடல் வலிமையோடும் மனோபலத்தோடும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் சொல்லின் செல்வனாக ஒரு நல்ல குழந்தை பிறக்க வேண்டும் என்று இங்கு வந்து அன்னை அஞ்சனா தேவியிடமும் அவரது மைந்தரான ஆஞ்சநேயரிடமும் வேண்டிக் கொள்கிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுத்ததா ஜாபாலி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய போகிறோம். இந்த ஆஞ்சநேயர் கோவிலை பார்த்தீங்கன்னா சாலையோரத்திலிருந்து 1 கிலோமீட்டரை தாண்டி நல்லா உள்ளே போகுதுங்க. அதுக்கு நாம் சுமார் 250 படிக்கட்டுகளையும் ரோடையும் கடந்து உள்ளே வர வேண்டி இருக்கு. ஸ்ரீ ராமபிரானும் சீதா பிராட்டியும் லக்ஷ்மணனும் தங்களது ஆரண்ய வாச காலத்தில் இந்த அடர்ந்த காட்டில் வாழ்ந்தபோது ஜாபாலி முனிவர் பரதனை கூட்டிக் கொண்டு ஸ்ரீராமரை பார்ப்பதற்காக இந்த காட்டிற்கு வந்தார். ஜாபாலி முனிவர் ஸ்ரீராமரிடம் தற்போது தசரதர் இறந்துவிட்டதால் ஸ்ரீராமர் அயோத்திக்கு வந்து அரசனாக முடிசூட்டிக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
ஆனால் அதற்கு ஒத்துக்கொள்ளாத ராமபிரான் தனது சிற்றன்னையான கைகேயியின் விருப்பப்படி தான் 14 ஆண்டுகள் காட்டில் வசித்த பிறகே அயோத்திக்கு திரும்புவேன் என்று ஜாபாலி முனிவரிடம் உறுதியாக கூறிவிட்டார். பிறகு ஜாபாலி முனிவர் சிறிது காலம் இங்கு தங்கியிருந்தார். அந்நேரத்தில் அவர் ஆஞ்சநேயரை நினைத்து தவம் இயற்றினார். ஆஞ்சநேயரும் ஜாபாலி முனிவருக்கு காட்சி தந்து அவருக்கு அருள் புரிந்தார். இதன் காரணமாக இங்கு ஒரு ஆஞ்சநேயர் கோவில் கட்டப்பட்டு ஜாபாலி முனிவரின் ஞாபகமாக ஜாபாலி ஆஞ்சநேயர் கோவில் என்றே அழைக்கப்படலாயிற்று. ஸ்ரீ ராமபிரான் இங்கு தங்கியிருந்தபோது ஒரு தீர்த்த குளத்தை உருவாக்கினார். புராண காலத்தில் அது ராமகுண்டம் என்றும் பிற்காலத்தில் ஜாபாலி முனிவரின் நினைவாக அது ஜாபாலி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. முன்னொரு காலத்தில் காவேரி நதிக்கரையில் துராச்சாரா என்பவர் வாழ்ந்து வந்தார். அவரின் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளால் அவரை ஒரு பேய் பிடித்து கொண்டு ஆட்டி படைக்க தொடங்கியது. தன் சுயநினைவை இழந்து எங்கெல்லாமோ அலைந்து திரிந்த அவர் கடைசியில் திருமலையில் உள்ள ஜாபாலி அனுமான் கோவிலில் வந்து விழுந்து கிடந்தார். ஜாபாலி முனிவர் அவரை எழுப்பி இந்த ராமகுண்ட தீர்த்த குளத்தில் குளிக்க வைத்தார். என்னே அதிசயம், துராச்சாரரை பிடித்திருந்த பேய் ஓடிவிட்டது. பின் சுயநினைவை அடைந்த துராச்சாரரிடம் இந்த தீர்த்த குளம் ஸ்ரீ ராமபிரானால் உருவாக்கப்பட்டது என்றும் அதன் மகிமையை பற்றியும் ஜாபாலி முனிவர் எடுத்து கூறினார். எனவே பில்லி சூனியம், பேய் மற்றும் துஷ்ட ஆன்மாக்களால் பாதிக்கப்பட்டவர்கள் ஜாபாலி அனுமான் கோவிலுக்கு வந்து இங்குள்ள புனிதமான ராமகுண்ட தீர்த்த குளத்தில் நீராடினால் அவர்களை ஆட்டி படைக்கும் கெடுதல்கள் நீங்கி வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் பெறுவர். நண்பர்களே, நாம ஜாபாலி அனுமான் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற மரத்துல இயற்கையின் அதிசயமாக முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானின் உருவம் சுயம்புவாக தானாக தோன்றியிருக்கிறது. வாருங்கள் ஆன்மீக அன்பர்களே, நாம் வாழும்போது அனைத்து நலன்களும் நமது வாழ்க்கைக்கு பிறகு நமக்கு மோட்சமும் தரக்கூடிய புண்ணியமான ஸ்ரீராம மந்திரத்தில் சில நொடிகள் நாம் அனைவரும் மூழ்கி திளைப்போம்.
இங்க மிக பழமையான படிபாதை ஒன்று இருக்குங்க. யாருக்கு தெரியும், அது ஸ்ரீ ராமபிரான் இங்கு வாழ்ந்தபோது அவர் பயன்படுத்திய பாதையாக கூட இருக்கலாம். ஆன்மீகம், இயற்கை, அமைதி இந்த மூன்றையும் விரும்புபவர்களுக்கு இந்த இடம் சொர்க்கமுங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள அமைதியான சூழலில் ஸ்ரீ ராமபிரானையும் ஸ்ரீ ஆஞ்சநேயரையும் நினைத்து தியானம் செய்து கொண்டே இருக்கலாம். சுருக்கமாக சொல்வதென்றால் ஜாபாலி ஆஞ்சநேயர் கோவிலானது திருமலையின் அடர்ந்த காடுகளில் மறைந்து கிடக்கும் நவரத்தின பொக்கிசம். அடுத்த தடவை நீங்க திருமலைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வந்து இங்க இருக்கிற ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு மனதில் அமைதியும் உடம்பில் புத்துணர்ச்சியும் பிறக்கும். திருமலையோட அடர்ந்த காடுகளில் இருக்கிற முக்கியமான 6 கோவில்களில் 3 கோவில்களை இந்த வீடியோவில் நம்ம சுற்றி பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம். மீதம் இருக்கிற 3 கோவில்களில் அடுத்த வீடியோவில் நம்ம தரிசிப்போம். அதுவரை எல்லாருக்கும் தங்களது நண்பன் வாமனனின் நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.